அதாவது அவருடைய கருத்தை பதிவு வைக்கிறார், வேற ஒன்றும் கிடையாது. எங்களை பேச விடல. நான் பேச முற்படுகின்ற பொழுது எங்களுக்கு அனுமதி கொடுங்க, இது மக்களுடைய உயிர் பிரச்சனை. இன்னைக்கு தினந்தோறும் பல பேர் இறந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் நேற்றைய தினம் மாவட்ட ஆட்சித்தலைவர் சொல்றார், சுமார் 28 பேர் அபாய கட்டத்தில் இருப்பதாக சொல்கிறார்கள். ஆக இப்படிப்பட்ட நிலைமை இருக்கின்ற பொழுது அரசாங்கத்தினுடைய சார்பாக தெளிவுபடுத்த வேண்டும். நேற்று தினம் பார்த்தீங்கன்னா நான் கேள்வி கேட்டேன், எவ்வளவு பேர் மருத்துவமனையிலே சிகிச்சை பெறால் எவ்வளவு பேர் இறந்தார்கள், ஒவ்வொருடைய நிலைமை என்னன்னா முழுமையா வரல. ஏன்னா மக்கள் எதிர்பார்த்திருக்காங்க. ஏன்னா தினந்தோறும் இறப்பு செய்தி வந்து கொண்டே இருக்கின்றது. அது மட்டும் இல்ல, மாவட்ட ஆட்சித்தலைவர் சொல்றார், இன்னும் 28 பேர் அபாய கட்டத்தில் இருப்பதா சொல்றாங்க. ஆக ஒவ்வொரு நாளும் முக்கிய பிரச்சனையா இருக்கின்ற காரணத்தில் அரசாங்கத்தின் சார்பாக இன்றைக்கு சிகிச்சை பெறக்கூடிய நிலைமையை வெளியிடப்பட வேண்டும். இப்படிப்பட்ட கருத்தெல்லாம் அவையிலே தெரிவித்து அரசாங்கத்தின் சார்பாக பதில் பெற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். அதற்காகத்தான் நான் கேட்டேன். ஆனா அவர் அனுமதி கொடுக்கிற மாதிரி சொல்லி பேசி அவருடைய கருத்து பதிவு பண்ணியிருக்கார். இதுதான் உண்மை. எங்களுக்கு அனுமதி மறுத்து விட்டார்.